Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த post office GDS 44,000 வேக்கன்சியை வந்து எப்படி வந்து பிரிச்சிருக்கிறாங்க, உங்கள் ஊரில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, பிபிஎம் கேட்டிருக்காங்களா, ஏபிபிஎம் கேட்டிருக்காங்களா, அது மட்டும் இல்லாமல் எந்த கம்யூனிட்டிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க, நீங்கள் வந்து அங்கே ப்ளேஸ் ஆக முடியுமா அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தோம். அதாவது 44,228 வேக்கன்சின்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோக்கல் லாங்குவேஜ் என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு உங்கள் ஊரில் இருக்கிற வேக்கன்சி எந்த கம்யூனிட்டிக்கு ஒதுக்கியிருக்காங்க, அதாவது பிபிஎம்மா ஏபிபிஎம்மா டாக் சேவக் போஸ்ட்டாக முதற்கொண்டு எல்லாமே கிளியராக வந்து சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து you are general category, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவனாலும் இதில் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கடுத்து ஓபிசி, பிசி, எம்பிசியை வந்து ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசின்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். பிசி எம்பிசியை சேர்ந்தவங்க ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? அதே மாதிரி தான் இப்போ எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஃபோட்டோ வச்சு இப்போ வந்துடுச்சு இல்லையா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம். இன்னுமே பழைய கார்ட் டைப்பில் யாராச்சும் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களும் நீங்கள் வந்து என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு புதுசு ரினிவல் பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்னா வந்து கம்பல்சரி வந்து கேட்குறாங்க, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ கேட்குறாங்க. அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ NOTIFICATION ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, இந்த டேட்டில் வந்து நீங்கள் வச்சுன்னு இருக்கணும், இந்த குறிப்பிட்ட பீரியடில் நீங்கள் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்றதையும் வந்து கட்டாயமாக கேட்குறாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ அந்த டேட்டில் வந்து கேட்கறதுனால இப்போ எல்லாருமே வந்து ரினியூவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடிலேயே, அதாவது மாற்றுத்திறனாளிகள் கேட்டகரியில் ஏபிசிடிஇன்னு பிரிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தனியாக வந்து வேக்கன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதனால் வந்து அவங்க இடத்துல எங்கே இருக்கோ அவங்க வந்து அப்ளை பண்ணால் தாராளமாக அவங்க கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அந்த சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கிறவங்களும் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க ட்ரை பண்ணிங்கன்னா கம்பல்சரி வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது. லோ மார்க் கிடைச்சவங்களுக்கும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தெரியும், நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். லோ மார்க் 300 மார்க் எடுத்தவங்களால ப்ரூஃபோட, ஓகேங்களா, ப்ரூஃபோட நான் வந்து போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லாருமே வந்து என்ன பார்ப்போம், நம்ம தமிழ்நாடு தான் வந்து பார்ப்போம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் லோக்கல் லாங்குவேஜாக வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதுச்சேரிக்குமே அதுதான். ஓகேங்களா? நீங்கள் புதுச்சேரி கூட ட்ரை பண்ணலாம், அதுக்கும் வந்து தமிழ் தான் வந்து கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் ஜென்ரலில் மட்டுமே 1794 vacancies வந்து இருக்குது. அடுத்து ஓபிசியில் 861, எஸ்சியில் 621, எஸ்டியில் 37, அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸில் 358, அதுக்கப்புறம் வந்து பிடபிள்யூடி கேட்டகரி 4 கேட்டகரி கொடுத்துருக்காங்களே, அதில் வந்து 26, 42, 40, 10ன்ட்டு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டுமே 3789 vacancies வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 44,000 வேக்கன்சியில் 3789 வேக்கன்சி வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமே வந்து ஒதுக்கியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த உத்தரப்பிரதேசத்தில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ் லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க நம்ம தமிழ்நாட்டில் வந்து தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். நல்ல வேகன்சிஸ் தான். போன வாட்டியோட இந்த வாட்டி அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு post office gds அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் ஃபஸ்ட்டே வந்து வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே வரேன் இல்லையா, post office gds. இன்னும் என்னென்ன வீடியோஸ்லாம் அப்டேட் பண்ண போகிறோன்னா, ப்ரிஃபரன்ஸ் எப்படி வந்து சூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து எங்கே அப்ளை பண்ணால் வந்து ஜாப் கிடைக்கும், எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க எங்கே அப்ளை பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் இது வந்து யார் யாருக்கெல்லாம் கிடச்சிருக்கு போன வாட்டி, அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுவோம். சும்மா கிடையாது. ப்ரிஃபரன்ஸ் வந்து நம்ம பேப்பரில் ஒரு பேனா எழுதி அந்த மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். போன வாட்டி தான் நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம் அந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ வந்து இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டு. இங்கே பாருங்கள், ஸ்டேட் வைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்களா. மொத்தம் 23 ஸ்டேட் இதில் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடும் வந்து அதில் வந்து ஒன்று இருக்கும். ஓகேங்களா? இதில் மட்டும் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து போடுவோம். இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கா, அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து கிளிக் பண்ணி தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குது. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த வேகன்சி டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் இல்லை டெலிகிராம் இதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னா நான் அதில் தான் கண்டிப்பாக எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுவேன். அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சிக்கலாம் எல்லா அப்டேட்ஸுமே. அதுக்கடுத்து இப்போ நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தமிழ்நாட்டிலே வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் வந்து இருக்குது இல்லையா, அதை தான் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ வேகன்சிஸ் வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து பிரிச்சுருக்காங்க. இந்த 3900 வேகன்சி இப்போ பார்த்தோம் இல்லையா, அது எல்லாமே இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பிரிஞ்சிருக்கும். அதில் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக் எதுவோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதில் எதுவோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு நான் எக்ஸாம்பிளுக்கு வெள்ளூர் சூஸ் பண்ணிவிட்டு வியூ போஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் எல்லாமே வந்து காமிக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளூர் டிவிஷனில் ஆஃபீஸ் நேம் பார்த்தீங்கன்னா அப்துல்லாபுரம் சப் ஆஃபீஸ். ஓகேங்களா? அதில் வந்து அப்துல்லாபுரம்ன்ற ஒரு ஆஃபீஸில் டாக் சேவக் போஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? டாக் சேவக்கு you are general category, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் அப்ளை பண்ணலாம். 10,000ன்றது வந்து அதனோட சேல்ரி, மினிமம் சேல்ரி. டாக் சேவக்கு 10,000 ரூபாய் வந்து சேல்ரி. அதான் நம்பர் ஆஃப் போஸ்ட்டு 1. ஓகேங்களா? அந்த இடத்துல ஒரு வேகன்சி அவைலபிளாக இருக்குது. தமிழ் ஒரு லாங்குவேஜாக வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அதனோட பின்கோடு. ஓகேங்களா? பக்காவாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க விண்ணப்பிக்கணும், என்ன போஸ்ட்டுக்கு என்ன சேலரி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், அன்னங்குடி அப்படின்ற ஒரு ஊர், அதில் வந்து பிபிஎம் வந்து கேட்டிருக்காங்க. பிபிஎம் போஸ்ட்டுக்கு எஸ்சி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான் அதில் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிபிஎம்முக்கு வந்து 12,000 ரூபாய் வந்து சேலரி, அதுதான் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து notification யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். அதை ஒரு வாட்டி பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும் இது எந்த மாதிரியான ஜாப்ஸ் எல்லாம் வந்து இருக்கும், பர்மனெண்ட் ஜாப்பா, என்ன சேலரி கொடுக்குறாங்க, அப்புறம் எப்படி சூஸ் பண்ணுறாங்க, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குமா அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் அதில் தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தான் பாருங்கள். இப்போ வெள்ளூர்லேயே 56 இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஏபிபிஎம் கொடுத்துருக்காங்க, டாக் சேவை கொடுத்துருக்காங்க, பிபிஎம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பாருங்கள், பிடபிள்யூடி சி கேட்டகரி, ஓகேங்களா, ஊசூர் அந்த மாதிரி இடத்துல அதில் வந்து தாராளமாக நீங்கள் பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால் அவங்க வந்து தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பிடபிள்யூபி கேட்டகரி கொடுத்துருக்காங்க, ஓபிசி கொடுத்துருக்காங்க, you are, SC அந்த மாதிரி வந்து அவங்கவுங்க கம்யூனிட்டி தான் அவங்கவுங்க அப்ளை பண்ணிக்கலாம். என்ன கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இடபிள்யூஎஸ் கூட கேட்டிருக்காங்க பாருங்கள். தாராளமாக இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? நான் அப்ளை பண்ணுறப்போ அந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஓகேவா? எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, ப்ரிஃபரன்ஸ் எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டுலாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏபிபிஎம் சூஸ் பண்ணுறதா, பிபிஎம் சூஸ் பண்ணுறதா, அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரல் கேட்டகரி சூஸ் பண்ணுறதா, கம்யூனிட்டி சூஸ் பண்ணுறதான்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து அவங்கவுங்க ஊருது அவங்கவுங்க செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் அப்படின்றத வந்து தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருமே வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். எதனா டவுட் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ திருவண்ணாமலை இது நான் சூஸ் பண்ணுற மாதிரி. திருவண்ணாமலையில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குதுன்னா இல்லை பாருங்கள், எக்கச்சக்கமாக 172 வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி தான் ஏகே படவேடு அப்படின்ற ஒரு ஆஃபீஸில் GDS ஏபிபிஎம் போஸ்ட்டுக்கு வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு சில இதில் மட்டும்தான் ஒரு 2 வேகன்சி அவைலபிளாக இருக்கும். அதாவது பிபிஎம்மும் இருக்கும், ஏபிபிஎம்மும் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில இதில் மட்டும் ரெண்டுமே வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த பாருங்கள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இதை வந்து உங்களோட வேலை என்னென்னா அப்ளை பண்ணுங்கள். எல்லாருமே தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். உமன்ஸ், எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கெலாம் எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. பெண்களுக்கு ஃபீஸே வந்து கிடையாது. அதனால் வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். மற்றவங்களுக்கும் அதே தான், யூஆர்ஓ இல்லை ஓபிசியாக இருந்தால் 100 ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸ். அதனால் தாராளமாக எல்லோரும் ட்ரை பண்ணலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பும் தெரியப்படுதுங்க. எல்லாருமே வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கணும். இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.